பெரிய தாய்மார்களே திருவிழா ஏதாவது காணாமல் போய்விட்டால் எங்கள் கம்பெனியை நாங்கள் கண்டுபிடித்து கொடுக்கிறோம் இந்த கம்பெனியை நாங்கள் நடத்தி வருகிறோம் இப்ப கூட அம்மா அந்த அம்மாவுக்கு எது

அந்த பைய என்னோட சர்வன் எப்படியா நான் எது வாங்கினாலும் அவனோட ஜாஸ்தியா தான் வாங்குறது இருக்கதா அவனை விட எனக்கு கம்மியா குடுத்துக்கரியாத நான் வெளிய தலை காட்ட முடிய கூட்டியா கொடுக்கல அப்படி வாடி போல

இனிமே இந்த பக்கம் வந்த வேலையை பாருங்க இதுல உனக்கு யார் செய்ய கொஞ்சம் எம்ஜிஆர் உனக்கு அப்படியே ஜனகட கொஞ்சம் காட்டு இங்க பாருங்க

தலையில கூடு கட்டி குருவி எல்லாம் பறக்குதே குருவி போனா பரவாயில்ல நேத்து ரெண்டு பாம்பு உள்ள போதல்ல அதை தங்கபத்து யார் காத்துட்டு இருக்கா இல்ல வரிசையில் இருக்காங்க வாங்க ஒவ்வொருத்தராங்க வைத்தரா நாலா பேஜி உன் பேர் என்ன பூபதி காம்போதி ஒரு பாட்டை பாடி நான் குடுக்கிற உருண்டை ஏடு சாப்பிடு நின்னுடு தங்கமுத்து ரெண்டு உருண்டை ஏடு என்ன இந்த காம்போதில என்ன பாட்டு சொன்னா நல்லா இருக்கும் பூமியில் மானிட ஜென்மம் விலங்குகள் போல அலையாதே ஆஹா வைதுல இத சாப்பாட்டுக்கு முன்னால பாடிட்டு சாப்பிடணுமா பின்னால பாடிட்டு சாப்பிடணுமா சமைக்கும் போதே உங்க அம்மாவை ஒரு தடவை பாட சொல்லு சமைச்சு இறக்கி வச்சதுக்கு அப்புறம் கொண்டாட்டி பாட சொல்லு சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீ நடுவு படுத்துக்க உன் புள்ள ஊட்டி பொண்டாடியெல்லாம் சுத்தி உட்கார வைக்க அழகா ஒரு லைன் பாட சொல்லி சரியா போயிடும் ஆஹா பணத்தை மிகு மாடிட ஜம் எடுத்து அப்புறம் குரங்குகள் போல அலையாதே ஆஹா குரங்குகள் போல அலையாதே வைத்த ஒரு வருமா எனக்கு வெளியே போல ஐயோ வியாபியம் பாத்தியா அவனுக்கு போகுதுங்கிறா இவனுக்கு போகலைங்குறா அவனுக்கு வருதுங்கிறா இவனுக்கு வரலைங்குறா தங்கமுத்து அந்த போறது குண்டான மருந்து எடுப்பா இந்தாங்க இந்தாங்க இத மூணு வேலையும் பல்லுல படாம நல்லா கடிச்சு தின்று இந்தாங்க ஆமா எனக்கு பாட்டு இருக்கு என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே இருட்டினில் பேதி ஆகட்டுமே என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே

நீ இருந்த பெத்தவங்களுக்கு நஷ்டம் ஊர்காரங்களுக்கு கஷ்டம் பாட்டு எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி அங்கே உனக்கு ஒரு குழி இருக்கு அங்கே எனக்கு ஒரு குழி இருக்கு அதே குழி போய் விடு வைத்தியரே என்ன ஆணி கொஞ்சம் சாணி எடுத்து நல்ல மூஞ்சில தேயே சரியா போயிடு பரா இதெல்லாம் ஒரு வியாதின்னு சொல்ல வந்துட்டானுங்க எனக்கு ஒரு பாட்டு அகமெல்ல நடமெல்ல நடமே நீ என்ன ஆகும் ஏன

இதுக்கு பேர் ஆஸ்பத்திரியா